பரவாயில்லையே, மும்பை ஆரம்பத்துல கொஞ்சம் பேட்டிங்ல திணறினாலும் அதுக்கப்புறம் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து டீசென்டான ஸ்கோரை கொண்டு வந்துட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மும்பையோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மும்பைக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல மும்பை தான் டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, ரோஹித் சர்மாவும் இசான் கிசானும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட போறாங்க, ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா விளையாட போறாங்க அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ரோஹித் சர்மா இருந்துகிட்டு ஃபர்ஸ்ட் ஓவர்ல போல்ட்டோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதை வந்து பார்த்தவனே சரி ரோஹித் சர்மா தானே அவுட் ஆனாரு, அடுத்து இஷான் கிஷன் சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சந்தீப் சர்மா வந்து இவங்க ரெண்டு பேரும் எப்படி தூக்குற அப்படின்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து இசான் கிசானை வந்து தூக்குனாரு. அடுத்து கொஞ்ச நேரத்துல சூரியகுமார் யாதவே அவுட் பண்ணிட்டாரு. இதனால 20 ரன்னுக்கே 3 விக்கெட்டை இழந்து மும்பை பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இப்ப 3 விக்கெட் போயிருச்சு, இனி மும்பைக்கு கஷ்டம் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க திலக் வர்மாவும் நபியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. நபி வந்து பயங்கர அதிரடியா விளையாட ஆரம்பிச்சாரு. இதை வந்து பார்த்தோன்னே என்ன நினைச்சோம்னா, சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப வந்து சாகலோட பால்ல நபி வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் திலக் வர்மாவும் வதேராவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்க. ஒரு கட்டத்துல திலக் வர்மா வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. சரி அடுத்து வந்து வதேராவும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது 49 ரன் இருக்கும்போது வதேரா வந்து போல்ட்டோட பால்ல அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்தாருங்க. இவர் இந்த மேட்ச்லயாவது ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா இவரும் ரொம்ப வேகமாவே ஆவேஸ்கானோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து திலக் வர்மா மட்டும்தான் ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. அவரும் கடைசி ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால மும்பை வந்து 20 ஓவர் முடிவுல 179 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே மும்பையை இந்த அளவுக்கு பேட்டிங்ல வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் சந்தீப் சர்மாவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 5 விக்கெட்டை எடுத்து வந்து அசத்திருக்காரு. இதனாலதான் மும்பையோட ரன்னை இந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். உண்மையிலே இந்த ஸ்கோரை பார்க்கும்போது கொஞ்சம் ட்ரிக்கியான ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. அதனால மும்பையை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை மும்பைனால வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஐபிஎல் சீசன்ல இருக்கிறதுல ராஜஸ்தான் தான் ஒரு ஸ்ட்ராங்கான டீமா வந்து இருக்காங்க. இது வரைக்கும் ஒரே ஒரு மேட்ச் தான் வந்து தோத்துருக்காங்க. கண்டினியூஸா எல்லா மேட்சும் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா மும்பையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம், மும்பை வந்து ராஜஸ்தானை வந்து வீழ்த்தி பழிக்கு பழி வாங்குறாங்களா இல்ல ராஜஸ்தான் வந்து திரும்ப வந்து மும்பையை வந்து வீழ்த்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பையோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.